அவருடைய தாய் வேலைக்காரை நோக்கி என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். இன்னைக்கு உலகத்துல முதலாவது நம்ம அவரிடத்துல போய் என்ன பண்ணணும்? கேட்க வேண்டும். அவரிடத்துல கேட்கும் பொழுது அற்புதங்கள் எப்போ நடக்கும்? நம்ம லைஃப்ல அற்புதங்கள் எப்போ நடக்கும்னா, அதின்படி அப்படி அவருடைய டைரக்ஷன் படி, அவருடைய வழி நடத்துதல் படி யார் செய்கிறார்களோ அதுல தான் நம்முடைய விசுவாசம் இருக்கிறது. அந்த வேலைக்காரங்களுடைய அர்ப்பணிப்பை பாருங்க. வெயிட் பண்ணாங்க. அவர் சொன்னாரு, போங்க, தண்ணி எடுங்க, அதை என்ன பண்ணுங்க, ஒரு பாத்திரத்துல ஊத்துங்க, அப்படியே செய்யுங்க அப்படின்னு சொன்னதும் அவர் சொன்னபடியே அவர்கிட்ட போய் கேட்டு, திரும்ப போய் அவர்கிட்ட கேட்கல, நீங்க திரும்ப சொல்லுங்க, எதுவும் சொல்லுங்கன்னு ஒன்றும் என்ன பண்ணல, அவர் கேட்கல, அப்படியே கேட்டார்கள். அதிசயத்தை அந்த இடத்துல கொண்டு வந்தது. 100% என் இயேசு என்ன சொல்லுகிறாரோ அதன்படியே நான் செய்வேன் லைஃப்ல. ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்கணும், ஆண்டவர் என் லைஃப்ல ஒரு அற்புதம் நடக்கணும், காத்திருக்கிற ஆண்டவர். ஆனா ஆண்டவர் எதுக்கு வெயிட் பண்றார்? யாருக்காக கர்த்தர் வெயிட் பண்றாருன்னா, அப்படியே செய்கிற ஒரு கூட்டத்துக்காக கர்த்தர் என்ன பண்றார்? வெயிட் பண்றார். ஆண்டவர் அப்படியே செஞ்சு முடிச்சாரு. அந்த இடம் வேதவசனம் சொல்லுகிறது, தன்னுடைய மகிமையை வெளிப்படுத்தும்படி வெளிப்படுத்தினார். God revealed his glory. ஆண்டவர் தம்முடைய மகிமையை வெளிப்படுது. எந்த இடத்துல மகிமை வெளிப்படும்? எந்த குடும்பத்துல கர்த்தருடைய மகிமை வெளிப்படும்? எந்த தனி நபருடைய வாழ்க்கையில கர்த்தருடைய மகிமை வெளிப்படும் அப்படின்னா, அதன்படி அப்படியே செய்கிற யாரா இருந்தாலும் அவங்க கர்த்தருடைய மகிமையை காணாமல் அந்த நாளை முடிப்பதில்லை.